வணக்கம். Kavisowmi கதை உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். கௌரவ திருமணம் சிறுகதையோட பேர். ஒரு வெப்சைட்டில் நடந்த போட்டியில் வின் பண்ணின ஒரு கதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ நேராக நம்ம கதைக்குள்ளே போயிடலாமா? இதுக்கு பிறகு என்னால் இங்கே இருக்க முடியாதுமா. வாழ்க்கையே சூன்யமான மாதிரி இருக்குது. என்ன சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல. இதுக்கப்புறமா இந்த வீட்டில் என்ன இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். எனக்கு பயமாக இருக்குதுமா. நிச்சயமாக நான் ஏதாவது பண்ணிக்குவேன். என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிரும் என்று சொன்ன மகளின் குரலை கேட்டு திகைத்தார் புவனா. என்னடி என்ன வளர்ற, ஏன் இது மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? உன் வீட்டில் எல்லாரும் உன் மேலே பாசமாக தானே இருக்கிறாங்க. அம்மா உனக்கு சொன்னால் புரியாதுமா. நான் உனக்கு என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. அங்கே என்ன தாண்டி பிரச்சனை, நீ சொன்னால் தானே தெரியும். குழந்தை இல்லைன்னு ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்கம்மா. எனக்கு பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க கேட்குறது நியாயம் தானே? கல்யாணம் முடிஞ்சு இதோ ரெண்டு வருஷம் முடிய போகுது. இன்னமுமே குழந்தை இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் கேட்க தானே செய்வாங்க. இதை வச்சு அவங்க ஏதாவது கோபத்தில் பேசி இருக்கலாம். மற்றபடி நீ பயப்படுற அளவுக்கு கிடையாது. சம்மந்தியம்மா ரொம்ப நல்லவங்க. அம்மா உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீ என்னை அழைச்சிட்டு போவியா இல்லை என்னை இப்படியே விட்டுடுவியா? இப்படியே விட்டுடுவேன்னா சொல்லிடு. உனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதையே மறந்துடு. என்னடி உளறிக்கிட்டு இருக்கிற? நீ எங்களுக்கு இருக்கிற ஒரே மக, பார்த்து பார்த்து வளர்த்தோம். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? நீ நல்லா இருக்கணும்னு தானே தேடி தேடி இந்த வரனை கண்டுபிடிச்சோம். ஏன் கொஞ்ச நாள் உன் ஹஸ்பண்ட் கூட வெளிநாட்டில் போய் தங்கிட்டு தானே வந்த. கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருன்னு தானே அனுப்பி வச்சாங்க. இங்கே எல்லாமே சுமூகமாக தானே போய்கிட்டு இருக்குது. இப்போ என்ன ஆச்சு? அம்மா நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இங்கே என்னமோ தப்பு இருக்குதுமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீ முதல்ல என்னை வந்து அழைச்சிட்டு போ, பிறகு மற்ற விஷயங்களை தெளிவாக சொல்கிறேன் என்று சொல்ல மகளின் கலங்கிய குரலே இவரை பதற்றத்திற்கு உள்ளாக்கியது. அன்று மாலையே கணவனை அழைத்து கொண்டு நேராக மகளை காண சென்றிருந்தார். உள்ளே சென்ற சில நிமிடங்களிலேயே மாமியார் சற்று சண்டையிடுவது போலதான் பேசியது. இதெல்லாம் சரி வராது. உங்கள் பொண்ணுக்கும் எங்கள் வீட்டு வாரிசை பெற்று கொடுக்குற தகுதி கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை நீங்கள் அழைச்சிட்டு போயிடுங்க. என் பையனுக்கு வேற நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். என்ன சம்மந்திமா இப்படி சட்டுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு மருத்துவத்தரம் எவ்வளவோ முன்னேறி இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்கலாம். நானே என் மகளை அழைச்சிட்டு போகிறேன், டாக்டர்கிட்ட காட்டுறேன். போதும் போதும், ஒரு வருஷமாக இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இவன் வந்த நேரமோ என்னவோ தெரியல, வந்த நாள்லேருந்து எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. பொண்ணுக்கு சரியாக வரன் அமையலை. இங்கே படிக்கிறவனும் சரியாக படிக்க மாட்டேங்கிறான். அதுக்கு தகுந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கும் எதுவும் சரியாக இல்லை. சரி புருஷன் கூட சந்தோஷமாக இருக்கட்டும்னு வெளிநாடு வரைக்கும் அனுப்பி வச்சேன். போயிட்டு ஆறு மாதத்தில் திருப்பி வந்தாச்சு. சரி இங்கேயாவது எங்களை எல்லாத்தையும் அனுசரித்து போவான்னா அதுவும் இல்லை. தொட்டதுக்கு எல்லாம் சண்டை, கோபம், பேச்சும் சரியில்லை. என்ன நந்தினி இங்கே இப்படி சொல்கிறாங்க? அம்மா ப்ளீஸ் என்னை உன்னால் அழைச்சிட்டு போக முடியுமா முடியாதா?
இல்லைனா இங்கே தான் இருக்கணும்னா இந்த நிமிஷம் என்ன மறந்துடுங்க. இதுக்கப்புறம் எப்போவுமே என்னை தேடி வர வேண்டாம். இந்த வீட்டோடவே என் லைஃப் முடிஞ்சிடும் கோபமாக சொல்ல, சரி சரி நீ முதல்ல எங்கள் பின்னாடி வா, பிறகு என்னன்னு பார்த்துக்கலாம். பத்து நாளைக்கு அழைச்சிட்டு போகிற சம்மந்தி அம்மா. இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை. அழைச்சிட்டு போகிறதுனா போங்க, திரும்பி எல்லாம் அவளை அழைச்சிட்டு வர வேணாம், நாங்கள் நிம்மதியாக இருப்போம். சண்டையிடுவது போல பேச அப்போதே புவனாவிற்கு புரிந்துவிட்டது. இதற்கு மேல் இந்த பெண்ணிடம் தன் மகள் இருந்தால் நிச்சயமாக விபரீதமாக ஏதாவது நடந்துவிடும் என நினைத்தவர் நேராக மகளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டார். எதா இருந்தாலும் சரி மாப்பிள்ளை கிட்ட ஃபோனில் பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாம் என்று சொல்லி அழைத்து செல்ல சுரேந்தரோ வேறு கூறினான். உங்கள் பொண்ணுக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை சுத்தமாக புரியல. அது மட்டும் இல்லை, அனுசரித்து போக தெரியல. அவள் கூட வாழ்ந்ததை நினச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எனக்கு அவள் வேணாம், உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டிலையே வச்சுக்கோங்க சற்று கராராக கேட்க இவளுக்குமே ஒன்றும் புரியவில்லை. கல்யாணமாகி ரெண்டு வருடம் ஆச்சு நந்தினி, அப்படி என்னதான் உன் லைஃப்பில் நடக்குது ஒன்றுமே புரியல. ஆளுக்கு ஒரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என்னடானா நீ குடும்பம் நடத்தவே லாய்க்கு இல்லைங்கிறார். மாமியாரோ வேற மாதிரி பேசுகிறாங்க. என்னதான் நடந்துச்சு? இந்த ரெண்டு வருஷம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறேம்மா, உனக்கு ஏதாவது புரியுதான்னு சொல்லு. கல்யாணம் முடிஞ்ச உடனே எங்கள் அம்மா கூட கொஞ்ச நாள் இரு, உனக்கு விஷா பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்த பிறகு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனார். உனக்கு தான் தெரியுமே, இங்கே ஆறு மாதம் இருந்தேன். இந்த ஆறு மாதம் நரக வாழ்க்கையாக இருந்துச்சு. மாமியார் தொட்டதுக்கெல்லாம் குறை சொன்னாங்க. என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்லி சண்டை பிடிச்சாங்க. ஒரு ஸ்டேஜில் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு ஆகும்போது சுரேந்தருக்கு ஃபோன் பண்ணி அழ ஆரம்பித்தேன். என்னால் இங்கே இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை அழைச்சிட்டு போயிருங்க, இல்லை நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன். உடனே சுரேந்தரும் இல்லை இல்லை வேணாம், அது அவ்வளோவா நல்லா இருக்காது, நானே உன்னை அழைச்சிட்டு போகிறேன்னு வந்து என்னை அழைச்சிட்டு போனார். அது வரைக்கும் எல்லாம் சரியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நிறைய குழப்பம். அங்கே ஒன்னேகால் வருஷம் இருந்தேம்மா. ஆனால் அந்த ஒன்னேகால் வருஷத்துலேயுமே எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் எதுவுமே நடக்கலை. நீ என்ன சொல்கிற நந்தினி, எனக்கு புரியலை. அதான் எனக்கும் புரியல. அங்கே எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை. சுரேந்தர் அழைச்சிட்டு போனதும் ஒரு விஷயம் சொன்னார். அவரோட தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணணும், அதுக்காக கொஞ்ச நாள் நிறைய பணம் சேர்க்கணும், கல்யாணத்துக்காக வாங்கின கடன் எல்லாம் அடைக்கணும், அதனால் கொஞ்ச நாளைக்கு நமக்குள்ளே எதுவுமே வேண்டான்னு சொன்னார். எனக்கும் கூட அவர் சொல்லும்போது அது சரின்னு பட்டுச்சு. சரின்னு சொல்லி அங்கே இருந்தேன். அங்கே இருந்த ஒரு வருஷமுமே நல்ல நண்பர்கள் போல தான் இருந்தோம். அவரோட சுண்டு விரல் கூட என் மேலே பட்டது இல்லை. நானும் சரி எல்லாமே மாறிடும்னு தான் நினச்சேன். என்ன சொல்கிற? எனக்கு தெரியலம்மா, ஒரு வேளை இப்படி தான் இருப்பாங்களோன்னு கூட எனக்கு தோணுச்சு. பிறகு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ அங்கே போய் கூட இருன்னு சொல்லி ஒரே டார்ச்சர். என்னால் பதில் சொல்லவே முடியல. முகத்தை திருப்பிக்கிட்டு என்கிட்ட பேசாமல் ரொம்ப பண்ணினார். அதுக்கு பிறகு என்னால் அங்கே இருக்க முடியலன்னு தோணவும் இங்கே வந்தேன். இங்கே வந்த நாள்லேருந்து அத்தை என்ன ஏதாவது ஒரு வகையில் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி நாள்பட எல்லாம் சரியாயிடும்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே சரியாகிறது மாதிரி இல்லை. என்னமோ பிரச்சனை பெருசாக தான் போய்கிட்டு இருந்தது. இதுக்கு மேலே என்னால் அங்கே இருக்க முடியாதுமா. உன் புருஷன் என்ன தாண்டி சொல்கிறான்? அவர் இங்கே எல்லாம் வர வேணாம், அங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறாரு.
இங்கே அதை விட டார்ச்சராக இருக்குது. இப்போ எல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணினாலும் எடுக்கிறது இல்லை. இப்படி ஒரு லைஃப் எனக்கு வேணுமான்னு தோண ஆரம்பிச்சிருச்சு என்றவள் தாயாரை இறுக கட்டி அணைத்து அழ ஆரம்பிக்க என்ன என்று புரியாமலேயே கலங்க ஆரம்பித்தார். அடுத்தடுத்த நாட்கள் வேகமாக நகர்ந்தது. இவர்களது உறவில் எந்த மாற்றமும் இல்லை. சுரேந்தருக்கு அழைத்தால் அவனும் பட்டும் படாமல் பேசினான். என்கிட்ட பேச எதுவும் இல்லை, நீ என் அம்மா வீட்டில் போய் இரு என்று சொல்ல இவளோ மறுபடியும் அங்கே போக மாட்டேன், என்ன உங்கள் கூடவே அழைச்சிட்டு போயிடுங்க, என்னால் அங்கே போக முடியாது. என் அம்மா கூட இருப்பேன்னா நீ என்கிட்ட பேசலாம், இல்லைன்னா என்கிட்ட பேச வேணாம். நீ என் கூட வாழணுங்கிற ஆசை இருந்தால் என் வீட்டில் போய் இரு, இல்லைன்னா உன் வீட்டிலையே இருந்துக்கோ நிரந்தரமா என்று சொல்லி ஃபோனை வைத்திருந்தான். இங்கே சுரேந்தரின் தாயார் வீட்டிலோ வேறு விதமாக பேசினர். மொத்தத்தில் இனி அங்கே செல்ல முடியாது என்கின்ற நிலைக்கு வந்திருந்தால் ஒரு வருடத்திற்கு பிறகு சுரேந்தர், அந்த பொண்ணு விவாகரத்து கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறா. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீ எப்பவும் போல உன் வேலையை பார்க்கலாம். நானும் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். இனி எப்பவும் இந்த பக்கம் வெ வராத, வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகிடு. இங்கே உன் தம்பி தங்கச்சிக்கு பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்று சொன்னவர், என்ன செய்ய, கௌரவம்னு ஒன்று இருக்குதே, உன்னால் ஒரு பொண்ணு கூட குடும்பம் நடத்த முடியாது. ஆனால் அதே நேரத்தில் உனக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னதான் செய்ய முடியும்? நீ ஆண்மை இல்லாதவன், ஒரு பொண்ணு கூட குடும்பம் நடத்த முடியாதவன்னு வெளியே சொன்னால் அது கேவலம் இல்லையா? நம்ம கௌரவம் என்ன ஆகுறது? உனக்கு அப்புறமா உன்னோட தம்பிக்கு உன் தங்கச்சிக்கு எல்லாம் கல்யாணம் ஆகணும். உனக்கே பிரச்சனைனா பின்னாடி பிறக்கிறவங்களுக்கும் நல்ல இடத்துலேருந்து எப்படி பொண்ணு கேட்டு மாப்பிள்ளை கேட்டு வருவாங்க? அது இன்னமும் கஷ்டம். அண்ணனுக்கே இந்த பிரச்சனைன்னா அவன் கூட பிறந்தவங்களுக்கு இது போல் வேற ஏதாவது பிரச்சனை இருக்காதா? நான் இவங்களையும் பார்க்கணுமில்ல, கொஞ்சம் கஷ்டம்தான். உனக்கு கல்யாணம் பண்ணி எல்லாத்தையுமே மறைச்சு இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டு அனுப்புறதுக்குள்ள ஒரு வழி ஆகிடுச்சு. அந்த பொண்ணே வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதால நகை சீதன பொருட்களை மட்டும் கொடுத்தா போதும். அதை தாண்டி மாதம் மாதம் ஜீவனாம்சம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. அந்த வகையில் லாபந்தான் என்று மனதிற்குள் சொன்னவர் ஒரு நிமிடம்தான் செய்ததை எல்லாம் யோசித்து பார்த்தார். முதல் முதலாக நந்தினியின் ஜாதகம் வந்தபோது நந்தினி பற்றிய மற்ற விவரங்களையும் சேகரிக்க ஆரம்பித்தார். ஒரு மேட்ரமோனியில் தான் இவளது ஜாதகம் எடுத்தது. நந்தினி பற்றி விசாரிக்கையில் இவருக்கு அவர்களின் நிலை தெளிவாக தெரிந்தது. நந்தினி ஆரம்பத்திலிருந்து பெண்கள் படிக்கும் கல்லூரியில் படித்தவள். காலேஜ் கூட பெண்கள் கல்லூரியில் தான் படித்தது. பெரியதாக நட்பு வட்டம் கிடையாது. யாரையுமே குறை கண்டுபிடிக்கும் வழக்கம் இல்லாதவள். அவளை பற்றிய அனைத்து தகவல்களையும் தெரிந்த பிறகுதான் திருமணத்தை பற்றியே பேச முன் வந்தது. அழகாக சர்க்கரை தடவியது போல பேச ஆரம்பித்தார். திருமணமும் நடந்தது. ஊராருக்குத்தான் இது ஆடம்பர திருமணம். ஆனால் இவர்களுக்குத்தான் தன் மகனின் நிலை தெரியுமே. நல்லவள் போல நடந்து கொண்டு தன்னுடைய கைக்குள் சில மாதங்கள் வைத்து கொண்டார். அப்போதே ஆரம்பித்து விட்டார் சண்டையிட. பிறகு அவள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்யவும் இங்கிருந்து அங்கே அனுப்பி வைத்தார். இதுவுமே இவருடைய திட்டம்தான்.
அங்கும் நடந்தது எல்லாமே தாயார் பேச்சை கேட்டுதான். அவன் செய்தது தவறு என்று தெரியும், ஆனால் வேறு வழி கிடையாது. தான் ஒரு ஆண்மை இல்லாதவன் என்பதை ஊருக்கு சொல்ல அவனுக்கு பயம். அதனாலேயே வெளிநாட்டிற்கு வேலை தேடி ஓடியிருந்தான். தாயார் பேச்சை கேட்டு மொத்தமாக அது போலவே நடந்தவன் பிறகு தாயாரிடம் கொஞ்ச நாட்கள் இரு என்று அனுப்பி வைத்தான். இங்கே இவரோ சண்டையை பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி இதோ இன்றைக்கு விவாகரத்து வரையில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டார். வக்கீல் நோட்டீஸை பார்த்தபடி இது ஒரு கௌரவ கல்யாணம்தான், கல்யாணம் ஊருக்காக மட்டும்தான் என்றவர், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்வாங்க என்றபடியே வெளியேறினார். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் சம்பவங்கள் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய நேரங்களில் பொண்ணோட எதிர்காலம் அவளோட வசதியான வாழ்க்கைன்னு தான் பெற்றோர்கள் கவனிக்கிறாங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் கவனிக்கிறது இல்லை. அதனால் ஏற்பட்ட ஒரு திருமணத்தோட விளைவு தான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவி சோமி சேனலை பின்தொடர்ந்து இருங்க. நன்றி.